ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பிரம்மகுமாரிகள் சென்டர் மூலமாக நம்ம செவன் டேஸ் கோர்ஸ் நாலேஜ் எடுத்தாச்சு. அதோடு மட்டும் அது நின்றாது, நம்ம லைஃப் டைமும் நம்ம நாலேஜை எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா இதன் பின்னாடி நமக்கு சொர்க்கம் சத்தியோகம் கிடைக்குது. அதனால் அந்த பிரம்மகுமாரிகள் இயக்கம் மூலமாக இறைவன் பரமாத்மா வந்து பரமத்தந்தை வந்து பிரம்மா பாபா மற்றும் குல்சார் தாதி மூலமாக கொடுத்த அந்த நாலேஜை வந்து இணையதளத்தில் வந்து ஸ்ப்ரெட், அதாவது அவங்க வந்து ஒரு அப்டேட் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. சரி, அதில் பாபா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து முப்பத்தேழு அந்த சம்திங் காலம் வரைக்கும், இன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரைக்கும் அவர் வந்து பேசுகிறது எல்லாமே ஒரு பேக்கேஜ் மாரி ஒரு அப்டேட் பண்ணி வச்சுருப்பாங்க. பிரம்மகுமாரிகள்னு சொல்லிட்டு அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லாம் இருக்கும். சரியா? அப்போ அதில் போய் நம்ம சர்ச் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து முழு பிராப்தி கிடைக்கும், நமக்கு சத்தியுகம் ஹெவன் சொர்க்கம் கிடைக்கும். அப்போ நம்ம அதை இணையதளத்தில் போய் எப்படி பார்க்கலாம்? ஏன்னா ஆரம்பத்தில் எனக்குமே இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. செவன் டேஸ் கோர்ஸ் எடுத்துட்டோம், நாலேஜ் புரிஞ்சிருச்சு. அப்போ அவங்க கையில் பேப்பர் மாரி வச்சு வச்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பேப்பரை பார்க்கும்போது, இந்த பேப்பர் எங்கே இருந்துங்க எடுக்கிறீங்க, நமக்கு தெரியாதுல்ல. அப்போ அந்த பேப்பர் எங்கேருந்து பிரதர் எடுக்கிறீங்கன்னு கேட்கும்போது, அது இன்டர்நெட்டில் இருக்குது பிரதர், பிரதர் அதை எனக்கு காட்டித்தாங்கன்னு சொல்லும்போது, அப்போ நம்முடைய மொபைலில் அவங்க காட்டி தராங்க. அப்படி தான் நம்ம சர்ச் பண்ணி வந்தோம். அதுவுமே உடனெல்லாம் நம்ம சர்ச் பண்ணி எடுத்துட முடியாது, குழம்பிரும். சரி, அப்போ அவங்க அதெல்லாம் சம்திங்லாம் சொல்லும்போது, அப்போ நம்ம புதுசாக பிரம்மகுமாரிகள் இயக்கத்துக்கு வர்றவங்க மேபி அவங்க இன்னும் கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் நான் ஒரு கிளாஸ் எடுத்து நான் ஒரு ஆறு மாதம்லாம் நான் பிரதர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ஃபைல் மாதிரி அனுப்பி அனுப்பி விட்டுட்டு இருப்பார். நம்ம அதை கேட்கணும்னு கூட தோணாது எனக்கு. அதான் நமக்கு அந்த நாலேஜ் அறிவுகள் இருக்காது. ஏன்னா ஆரம்பத்தில் நமக்கு எது என்னதான் தெரியுது, ஒன்றுமே நமக்கு தெரியாது. அப்போ அந்த டைம்ல இருந்து அப்போ நம்ம அந்த நாலேஜை வந்து ஓரளவு நம்ம ரெக்கவர் பண்ணிக்கணும் அப்படின்னா, அந்த இயக்கத்தில் என்ன சொல்கிறாங்க, நம்ம இயக்கம் பிரம்மகுமாரிகள் இயக்கத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டு என்னெல்லாம் இருக்குங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். அது பற்றி தான் இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து நம்ம பிரம்மகுமாரிகள் இயக்கத்தினுடைய பாபாவினுடைய கடவுள் பரமாத்மாவினுடைய மகா வாக்கியம் மகா வசனங்களை எப்படி நம்ம இணையதளத்தின் மூலமாக எடுக்கலாம்ங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு நம்ம மொபைல் ஒன்று வச்சுருக்கணும். ஒரு பரஸ்பர ஒரு சாதாரணமான ஒரு இன்டர்நெட் இணையதளம் நெட்டு போட்டு நம்ம வச்சுக்கணும் மொபைலில். அப்போ நம்ம எப்படி சர்ச் பண்ணணும் அப்படின்னா, இப்படி தான் நம்ம நாலேஜ் செவன் டேஸ் கோர்ஸ் எடுத்த பிறகு நமக்கு வந்து செவன் டேஸ் கோர்ஸ் எடுக்கிறாங்க, நம்ம கிளாஸ் சென்டர் போகிறோம். அது மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் வச்சு நம்ம படித்து தெரிந்து கொள்றதுக்கு ஒரு அறிவு நமக்கு வேணும் பார்த்தீங்களா? அதை வந்து நம்ம கூகுளில் போய் தான் நம்ம அதை எடுக்க முடியும். நான் சைடில் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள்.
உங்களுக்கு டேக் பண்ணி விட்டுட்ருக்கிறேன். அப்போ நீங்கள் கூகுளில் போய், நான் இது கம்ப்யூட்டர் லேப்டாப்பில் பண்ணுறேன், நீங்கள் மொபைல்லையும் இதே கேட்டகரி தான் அது வரும். நீங்கள் அந்த கூகுள் சர்ச் பாரில் போய் நீங்கள் brahmakumaris டெய்லி முரளிஸ் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி murali நீங்கள் அப்படியே அடிச்சிட்டாலே அது வந்துடும். சரியா? டெய்லி முரளின்னு ஒன்று காட்டும். ஓகேவா? பிரம்மகுமாரி இயக்கத்தினுடைய தினம் தினம் அதை அவங்க அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து அவங்க அப்டேட் பண்ணி விடுவாங்க. அதில் தினமும் நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு சிக்ஸ் டு செவன் பேஜஸ் இருக்கும். சரியா? நீங்கள் அதை சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் காட்டும். முதல் லைன்லேயே முதல் பேஜ்லேயே அது காட்டிடும். சரியா? பாபா murali பிரம்மகுமாரிஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். நான் நான் ஆரோ வச்சு நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன் பாருங்க, ரவுண்ட் பண்ணுறேன் பாருங்க. அப்போ பாபா murali பிரம்மகுமாரிஸ்ன்னு காட்டும். சரியா? நீங்கள் அதில் போய் கிட்டத்தட்ட வேர்ல்டு வைடு இருக்கும். ஓகே, பாரதத்தினுடைய எல்லா மொழிகளும் அந்த ப்ராப்பராக இருக்கும். மற்றபடி வெளிநாட்டில் உள்ள டுவெண்ட்டி எயிட் பாருங்கள், இந்தோனேசியாலாம் இருக்குது. சரி, அப்போ டுவெண்ட்டி எயிட் லாங்குவேஜில் அவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா ஹிந்தி ஹிந்தி மொழியில தான் பாபா பேசுகிற இருந்தாலும் அது வேர்ல்டு வைடு நூற்றி அறுபது நாட்டில் இருக்கிறனால அந்தந்த இது வந்து லாங்குவேஜ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அவர் மொழியெல்லாம் ப படித்து தெரிந்து கொள்றதுக்காக இருக்குது இந்த உலகத்தில் மொழிகள். ம் அப்போ ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போ இப்போ எல்லாமே டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க பாருங்கள். நான் நான் ரவுண்ட் பண்ணுறேன் பாருங்கள், தமிழ் murali. இல்லை நீங்கள் இங்கிலீஷ் murali நீங்கள் பார்க்கறனாலும் இங்கிலீஷ் murali பார்த்துக்கலாம். சரியா? அப்போ நீங்கள் சரி, நம்ம தமிழில் தானே எடுக்கிறோம். அப்போ பாருங்கள், அப்போ தமிழ் murali நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இன்றைக்கி தேதி லெவன் ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் காட்டுது பார்த்தீங்களா? இதில் murali பிடிஎஃப்னு இருக்கும் பார்த்தீங்களா? நான் வந்துட்டு பார்த்தீங்களா? இதில் கிட்டத்தட்ட ஒன் டு செவன் பேஜஸ் இருக்குது. இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, என்ன இருக்குது பார்த்தீங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் அதை வச்சு எப்படி பார்த்து பண்ணிக்கலாம். ஓகேவா? பாபா கடவுள் நமக்கு சொல்கிறது எல்லாமே இணையதளத்தில் போட்டு விட்டுருக்குறாங்க. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணணுன்னா சைடில் இருக்குது பார்த்தீங்களா? இதை வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அது எதில் நீங்கள் அதை சேவ் பண்ணணுமோ நீங்கள் அதை சேவ் பண்ணி மறுபடியும் நீங்கள் உங்களுடைய பேஜ்லேயே பார்த்துக்கலாம். சரி, இதை காட்டும். நீங்கள் என்ன விஎல்சி நாக்கி வீடியோ சம்திங் வரும், பிடிஎஃப்கான விஷயங்கள் இருக்கும், பிடிஎஃப்கான ஃபைல்ஸ் எல்லாமே காட்டும். சரியா? சரி, இப்போ இப்படி தான் நீங்கள் ஷோ பண்ணணும். இது பிடிஎஃப்னு சொல்லி காட்டும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது க்ரீன் ஏரோ இருக்குது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணணும். இல்லை நான் இதுக்கு முன்னாடி உள்ளது போன வாரத்துக்குள்ள நான் படிக்கல பிரதர், நான் இதையும் படிக்கணும்னா நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா அது வரும். நீங்கள் மொபைல் ஒரு நார்மல் இன்டர்நெட்டு போட்டு நீங்கள் பல பயன் மொபைல் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதில் இதில் வரும். சரியா?
சிக்ஸ் டு செவன் பேஜஸ் தான் வரும். நீங்கள் எந்த நாள் படிக்கணுங்கிறத படிச்சுக்கலாம். ஏக் மைனா ஒரு வாரத்துக்குள்ளது அவங்க வந்து அப்டேட் பண்ணி விடுவாங்க. சரியா? இப்போ அப்போ பழைய murali நான் எப்படி பார்க்குறது அப்படின்னா, நான் அதுக்கும் வேணால் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் நம்ம அப்படியே ஜஸ்ட் ஒரு கண்டினியூ பண்ணிடுவோம். சரியா? இல்லை ஆ சரி, இந்த வீடியோவில் நம்ம பழைய murali புது முரளியை பார்க்குறது பார்த்துக்கலாம். அப்போ நம்ம இப்போ புது murali பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? அப்போ எனக்கு பழைய murali வேணும். ஏன்னா நான் உடனே நான் ஸ்ரீமன் நாராயணர் ஆகணும், நான் உடனே நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், உடனே சத்தியுக பயிற்சிகள் எனக்கு வேணும், நான் உடனே போய் சாடிடணும். ஏன்னா ஒரே நாளையில எல்லாத்தையுமே படிக்க முடியாது. ஏன்னா ஒரே நாளையில பாட்டு வாத்தியார் ஆக முடியுமா? ஏன்னா அலாதி ஞானங்கள் நிறைந்தது ஆன்மீக இயக்கத்தில் உள்ளது. சரியா? அதை இன்னொரு வீடியோ மாதிரியும் போடுவோம். இல்லைன்னா நம்ம இதுலேயுமே நான் ஜஸ்ட் ஒரு ரெக்கவர் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இதை அப்படியே பேக் கொடுத்து வாங்க. ம் பேக் கொடுத்து வரும்போது W W dot B K D R லுக்கார் dot காம்னு சொல்லி வருதுல்ல, நான் பண்ணுறேன் பாருங்க, ஒரு க்ரீன் கலர் காட்டுது பார்த்தீங்க டாட் காம். ஆ இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னா அதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணி வாங்க சைடில். நான் லேப்டாப் கம்ப்யூட்டரில் பண்ணுறதுனால கொஞ்சம் சரி பாருங்க, நான் அதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வரணும். ஸ்க்ரால் பண்ணி வரும்போது அவிக்த Murali section nineteen sixty nine to two thousand twenty four காட்டுது பார்த்தீங்களா? ஆ இது அப்படியே ஸ்க்ரால் பண்ணும்போது அப்போ ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு சொல்லிகிட்டே இருக்குது. இந்தியாவில் உள்ள கொஞ்சம் ஃபேமஸான லாங்குவேஜில் கொடுத்துருக்காங்க. தமிழ்லாம் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது. சரியா? அப்போ நீங்கள் தமிழ் கிளிக் பண்ணுறீங்கன்னு வைங்க பாருங்கள், நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் இருந்து வரக்கூடிய அந்த அவ்வளோ அவ்வளோ டீட்டெயில்ஸும் இருக்குது பாருங்கள். ம் இது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வர காட்டும். ஆனால் இது டூ தௌசண்ட் செவன்டீன் வர தான் காட்டும். இதுவுமே நீங்கள் ஒரு டோட்டல் பேக்கப்பை ஒரு ஜிப் ஃபைல் மாரி டவுன்லோட் பண்ணி பண்ணிக்கோங்க. சரியா? இது ஏன்னா கடைசி நேரத்தில் உலகம் அழியும் போது பேப்பர் மாடல்லாம் வர, நானுமே பேப்பரில் ஒரு பண்டு மாரி எடுத்து வச்சிருவேன். அவங்க பிரம்ம பாபா சரீரம் விட்டு குல்ஜாதாதியின் சரீரத்தில் வந்தது முதல்ல தான் இருக்குது. சரி, தெலுங்கு நீங்கள் ஹிந்தியில் சிந்தியில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுலேருந்தே காட்டுவாங்க. ஆனால் மொத்தமே five to seven year knowledge தான். ஆறு வருடத்துலேருந்து ஏழு வருடத்துக்கான murali தான் இருக்கும். நீங்கள் தினமும் ஒரு எவ்ரி டே ஒரு வீடியோ வந்து ஒரு murali நீங்கள் ரீட் பண்ணீங்கனாலே அவ்வளோதான் காட்டும். சரியா? மொத்தமே அஞ்சு வருடம் ஏழு வருடம் murali தான். அதை அது ரிவிஷன் மாரி ரிப்பீட்டடு போட்டு போட்டு ரிவிஷன் ரிவிஷன் காட்டுவாங்க. சரியா? அப்போ இப்படி தான் ஓல்டு murali நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கணும். சரிங்க, நான் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன் எழுபத்தி ஐந்தில் உள்ளதை நான் டவுன்லோட் பண்ணுறேன் பாருங்கள். நான் டவுன்லோட் நான் காட்டுறது பார்த்தீங்களா, நிறைய வரும். நான் அதை அதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணுறேன் பாருங்கள். எல்லா முரளியினுடைய சம்திங்கும் வரும். முந்நூற்றி இருபத்தி மூணு murali. ஏன்னா அவர் ஒரு மாதத்துக்கு ரெண்டு நாள், ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் அப்படி தான் வந்தார். அதனால் முந்நூற்றி இருபது பேஜ் தான் காட்டுது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு மிஞ்சி போனால் பத்து மீட்டு தான் அவர் அட்டனே கொடுத்துருப்பாரு. அப்போ ஒரு முரளிக்கு சிக்ஸ் டு செவன் பேஜ் இறைவன் காட்டும்போது அது இப்படி தான் காட்டும். அப்போ நீங்கள் ஹிந்தியோ தெலுங்கோ கன்னடமோ தமிழோ இங்கிலீஷோ அப்படி நீங்கள் எந்த லாங்குவேஜில் இருந்தாலும், நான் இப்போ தான் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிறேன், நான் அதிக வருட முறை எனக்கு வேணும் பிரதர்ன்னு கேட்கும்போது படிக்க முடியாது, படிச்சுன்னா கில்லி தான் நீங்கள். நான் சரி, நானுமே ஆரம்பத்தில் அவ்வளோ ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் அங்கே இருக்கிற பெரிய பிரதர்லாம் காமெடி பண்ணாங்க, முடியாது, ஒரு நாள் ஒரு murali படிக்கிறதே நிறைய பேர் படிக்க மாட்டேங்கிறாங்க. சரி, அப்போ அப்படி சரி, அப்போ நீங்கள் அதை பேக் கொடுத்துலாம் வந்தீங்கன்னா அப்போ இப்படி தான் எல்லா முரளியும். அப்போ நான் இருக்கல இந்த பேஜஸ் தான் இருக்குது. இதெல்லாம் நான் அந்த வீடியோ போட்டு ப்ராப்பராக உங்களுக்கு நான் அதை ஸ்க்ரீன் ரெக்கார்ட்லாம் பண்ணி காட்டியிருக்கிறேன். அதை அப்படியே பேக் கொடுத்தீங்கன்னா அது நான் இதில் தான் இருக்குது. சரி, அப்போ டெய்லி முரளிஸ் கேட்டகரியில் அது இருக்குது. சரியா? அப்போ இதை கிளிக் பண்ணும்போது பழைய நீங்கள் புது murali பார்க்கணுன்னா இதில் பண்ணிக்கோங்க, பழைய murali நீங்கள் இதில் செக் பண்ணிக்கோங்க. சரியா? அப்போ இதை நீங்கள் என்னென்னு சர்ச் பண்ணணும்னா brahmakumaris டெய்லி முரளின்னு நீங்கள் அடிக்கணும் கூகுளில். சரி, இப்படி தான் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். சரியா? சென்டருக்கு போங்க, நன்மை அடைஞ்சிக்கங்க, உங்களுக்கான பாக்கியத்தை நீங்கள் உருவாக்கிக்கோங்க. இப்படி தான் நீங்கள் சர்ச் பண்ணணும். சும்மா செவன் டேஸ் கோர்ஸ் கேட்குறதோட விட்டுறக்கூடாது. எவ்ரிடே நீங்கள் முரளியை வந்து ரீட் பண்ணணும். அதில் தான் பாபா பேசுகிறார். பைபிள்லாம் வச்சுருக்கிறாங்க, அவங்க இஸ்ரவேல்லையே இருந்தாங்க இல்லை, இயேசு பிறந்த காலம் அங்கே இருக்கிற குரூப்லாம் வேற. இறைவன் கொடுக்கறத அந்த பைபிள் குரான்கள் அது வந்துடும், அதுதான் இறைவன் பேசுவார். அதில் கொஞ்சம் நாலேஜ் ஃபுல்லாக இருக்கிறதுக்கு பைபிள் காலேஜெலாம் வச்சுக்கிறாங்க. சரி, அப்போ இப்படி தான் நீங்கள் முரளியை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி எடுக்கணும். புது ஆத்மாக்கள் தெரிலனா என்னுடைய இந்த வீடியோவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருங்க, என்ன இப்படி தான் இருக்குது, என்ன போட்டு அப்ரூவ் பண்ணாதான்னு சொல்லிடுங்க, அது நன்மை அடைஞ்சிட்டு போயிடும். சரியா? இப்படி தான் நீங்கள் பாபாவினுடைய ஸ்ரீமத்தை, மற்றபடி பாபாவினுடைய மகா வசனங்களை, அந்த வாணி முரளியை நம்ம இப்படி தான் பாபாவினுடைய அந்த brahmakumaris வெப்சைட்டு இணையதளத்தில் இப்படி தான் நம்ம சர்ச் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த ஒரு குட்டி வீடியோ மாரி இதுவே லெங்த் ஆயிடுச்சு. சரியா? இனி அடுத்த இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். சரியா? ஓம் சாந்தி.